மதுரையில் மழலையர் பள்ளியில் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்து நான்கு வயது குழந்தை உயிரிழந்த சம்பவத்தில் பள்ளிக்கு சீல் வைக்கப்பட்ட நிலையில் பள்ளியின் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் கலைஞர் கருணாநிதி நகரில் அமைந்துள்ளது ஸ்ரீ கிண்டர் கார்டன் மழலையர் பள்ளி. கடந்த எட்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இப்பள்ளியில் ஒத்தக்கடையைச் சேர்ந்த அமுதன் என்பவரது நான்கு வயது மகள் ஆருத்ரா சமீபத்தில் சேர்க்கப்பட்டுள்ளார். கோடை காலத்தில் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு வரும் நிலையில் பெண் குழந்தையை அவரது பெற்றோர் வழக்கம் போல பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் மதியம் பனிரெண்டு மணியளவில் நான்கு வயது குழந்தை ஆருத்ரா தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. தொட்டியில் விழுந்து அரை மணி நேரத்திற்கு பின்புதான் ஆசிரியர்கள் ஆருத்ரா மாயமானதை அறிந்துள்ளனர். உடனே பள்ளி முழுவதும் தேடி பார்த்ததைத் தொடர்ந்து இறுதியாக தண்ணீர் தொட்டியின் மூடி திறந்து கிடப்பதை பார்த்து பதறியவாறு ஓடினர். பனிரெண்டு அடி ஆழம் கொண்ட தண்ணீர் தொட்டிக்குள் பார்த்தபோது நான்கு வயது குழந்தை தண்ணீரில் மிதந்தவாறு சடலமாக கிடந்தது. இதுகுறித்து மதுரை மாநகர துணை கமிஷனர் அனிதா நேரில் சென்று விசாரணை நடத்தினார். இதன் முதற்கட்ட விசாரணையில் பள்ளி நிர்வாகத்தின் அலட்சியமே குழந்தையின் மரணத்திற்கு காரணம் என்பது தெரியவந்தது. இதுகுறித்து உயிரிழந்த சிறுமியின் தந்தை அமுதனிடம் கேட்டபோது, என் மகளே போய்விட்டால் இனிமேல் என்ன பேசி என்ன ஆகப் போகிறது, இறந்து போன மகள் திரும்பி வரப்போவதில்லை என்று விரக்தியுடன் பேசினார்.
எத்தனை மணிக்கு சார் காலையில் வந்து ஸ்கூல்?
உங்களுக்கு தகவல் எதுவும் சொன்னாங்களா சார் விழுந்தது?
நன்றி நன்றி.
ரைட் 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 நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீங்க எதுக்கு இது வாங்குறீங்கிறது எனக்கு எதுவுமே ஒண்ணுமே புரியல.
இல்ல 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 சார், இல்ல இந்த ஸ்கூலுடைய விஷயங்கள் ஒரு அஜாக்கிரதையா இருக்கலாங்கிறதுக்காக இல்ல.
இல்ல, என்ன எது நடந்தாலுமே நீ என் குழந்தை எனக்கு வரப்போறது இல்லை இல்லையா?
ஆகல இல்ல. ஆமா ஆமா ஆமா.
அந்த மனநிலையை புரிஞ்சுட்டு தயவு செய்து கொஞ்சம்
ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
இல்ல இல்ல
இல்ல அந்த
இதனையடுத்து மழலையர் பள்ளியின் தாளாளர் திவ்யா பத்ரிலட்சு, மேனகா, ஐஸ்வர்யா, ஜெயப்பிரியா, சத்யபவானி, சித்ரா, சரிதா ஆகிய ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் உரிய கட்டமைப்பு வசதி இல்லாததால் மழலையர் பள்ளிக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்நிலையில் மழலையர் பள்ளியின் அங்கீகாரத்தை ரத்து செய்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.